சீசன் டைமில் சீப்பாக கிடைக்கிற காய்கறிகளை வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படும் போது சாம்பார் சாதம், தயிர் சாதம், கூழ் இதற்கு சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். அதுக்காக நான் இன்றைக்கி கத்திரிக்காய், கொத்தவரங்காய், மாங்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை கழுவிட்டு லைட்டாக கீறி விட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு கொஞ்சம் சேர்த்து ஃபிஃப்டி பர்சன்ட் அதாவது அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்துக்கணும். அதே போல் கொத்தரங்காயை கழுவிட்டு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து பத்து நிமிஷம் அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வேக வச்சு தண்ணீரை வடிச்சிட்டு எடுத்துக்கணும். மாங்காயை கழுவி தொடச்சிட்டு உப்பு சேர்த்து ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அதையும் எடுத்துக்கணும். இது போல் தனித்தனியாக காய்கறிகளை வேக வச்சுட்டு தண்ணீரை வடிச்சிட்டு எடுத்துக்கிட்டேன். அதை அப்படியே காலையில் சுல்லுன்னு வெயில் அடிக்கும்போது எடுத்துக்கிட்டு போய் காய போட்டுக்கணும். சாயந்தரம் வெயில் குறைய ஆரம்பிக்கும் போது திரும்ப எடுத்துகிட்டு வந்துடணும். அடுத்த நாள் அதே மாதிரி காய போட்டு சாயந்தரமாக போய் எடுத்துடணும். இது போல் ரெண்டு நாள் காய வச்சிங்கனாலே போதும், வத்தல் ரெடி ஆகிடும். அதாவது கொத்தரங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல் ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள் எப்படி காஞ்சிருக்குது. இது போல் சத்தம் வர்ற அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துட்டோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்கும். உப்பில் ஊறின மாங்காவையும் காய வச்சு இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தேவையான பொழுது ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். இது போல் வத்தல்களை நம்ம கடையில் வாங்கலாம். ஆனால் அது வந்து உப்பு அதிகமாக போட்டு செய்திடுறாங்க. ஆசையாக சாப்பிடும்போது உப்பு அதிகமாக இருக்கிறதுனால சரியாக சாப்பிட முடியறதில்ல. நம்ம இப்போ காய வச்சுருந்த கொத்தவரங்காய் வத்தலை வறுத்து பார்த்துட்டோம், நல்லா இருக்குது. அதே போல் கத்திரிக்காய் வத்தலையும் வறுத்து காட்டுறேன் பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வத்தலாக வறுக்கிறதுக்கு பதிலாக இதை தேவைப்படும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு எடுத்து புளிக்குழம்பு வச்சு பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வத்தல் போட்ட புளிக்குழம்பு செமையாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் இந்த கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல் நல்லாயிருக்கும். அதோடு மட்டும் இல்லை, இந்த கொத்தரங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல்லாம் கூழோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு செம்ம காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.